Hi friends, welcome to On the Spot YouTube channel. நான் Harikrishnan, ஸ்டார் ப்ரொமோட்டர்ஸுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூரில் எல்என்டி பைபாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்டார் பேரடைஸுங்கிற ப்ராஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோயம்புத்தூரில் எல்என்டி தேசிய நெடுஞ்சாலையில், அதாவது சேலம் கொச்சின் தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்டார் பேரடைஸுங்கிற ப்ராஜெக்ட் தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது எக்ஸாக்டாக கற்பகம் காலேஜுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ரீமியம் பிளாட் வந்து அமைஞ்சிருக்குங்க. தேசிய நெடுஞ்சாலை அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ரீமியம் பிளாட்டுடைய விலை வந்து பெர் சென்ட்டுக்கு வந்து 12,25,000 ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். இந்த 12,25,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. 1,00,000 ரூபா வந்து இப்போது ஆஃபர் போயிட்டுருக்கு. உடனடி கிரயம் பண்ணக்கூடிய அனைத்து கஸ்டமருக்குமே வந்து 11,25,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். கூடவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் இருக்குங்க. என்னென்னா ஒரு ஸ்கூட்டி வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். டிடிசிபி ரெரா அப்ரூவலோடு இருக்கக்கூடிய இந்த ப்ரீமியம் பிளாட்டை வந்து நீங்கள் புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் கொடுக்குறேன். அதாவது சேலம் கொச்சி உடைய தேசிய நெடுஞ்சாலைக்கு மேலேயே இந்த நம்ம ப்ரீமியம் பிளாட் வந்து ஸ்டார் பேரடைஸ் அமைஞ்சிருக்குங்க. 2.75 சென்டிலிருந்து கிட்டத்தட்ட 8 சென்ட் வரைக்குமே நம்ம இண்டிவிஜுவல் பிளாட்ஸாக போட்டிருக்கிறோம். இது வந்து இப்போது 2.75 ஏக்கருக்கு பேஸ் 1ல் நம்ம போட்டிருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து பேஸ் 2 வந்து வரப்போகுதுங்க. அருமையான ஈவனான செம்மண் பூமி இருக்கக்கூடிய நிறைந்த வீடுகள் அமைஞ்சிருக்கக்கூடிய பக்கத்திலேயே நம்மளுடைய ஸ்டார் பேரடைஸ் அமைஞ்சிருக்கு. மறக்காமல் இதில் ஒரு 2 சென்ட் 2.5 சென்ட் உங்களுக்கு சொந்தமாக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியுற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 75லேருந்து 80% வரைக்குமே லோன் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பர்ச்சேஸ் லோன். நம்ம ஸ்டார் பேரடைஸ் ப்ராஜெக்ட்டுக்கு மிக அருகில் நிறைய காலேஜஸ் இருக்குது, நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, நிறைய நர்சிங் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கோயம்புத்தூருடைய சவுத்தில் மெயினான இடத்துல பைபாஸ் மேலே அமைந்திருக்கிறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே இருக்குது. மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.